ஆ டவுன்ல இருந்தா மேக்கப் போட்டு தானே இருக்கீங்க. இங்க தான் நேச்சுரலா இருக்கீங்க. சொன்ன என்ன கோவம் வருது. அப்படி இல்லைங்க. நான் என்ன சொல்றது, இங்க வந்து இங்க பாருங்களேன், நான் வெளிச்சத்துல இருக்கேன், வெளியில இருக்கேன், பசுமைக்கு நடுவுல இருக்கேன். அதனால உங்க கண்ணுக்கு அப்படி தெரியுது. அங்க இருட்டுல இருக்கேன், கிச்சன்ல வீடியோ எடுக்கிறேன். வீடு வீட் வீட்டு உள்ள லைட் செட்டிங் முன்னாடி என்னோட ஃபேஸ் தெரியுது. சுத்தி லைட்டு, மேலே லைட்டு, சைடில் லைட்டு, லைட்டுக்கு முன்னாடி என்னோட ஃபேஸ் தெரியவே மேக்கப் போட்ட மாதிரி உங்களுக்கு தெரியுது. இங்கே இயற்கை, இங்கே பாருங்க, எந்த லைட்டும் இல்லை, எந்த நான் ஃபில்டர் போடலை, எதுவுமே போடலை. எந்த ஃபில்டரும் போடாமல் அப்படியே உங்கள் முன்னாடி லைவாக பேசிகிட்டு இருக்கேன். எந்த வீடியோஸ்க்குமே ஃபில்டர் போடலை. ஸோ அதனால் இயற்கை முன்னாடி இருக்கவே நானும் அந்த மாதிரி தெரிகிறேன். இயற்கையாக ஒரு கிராமத்து பொண்ணு மாதிரி தெரிகிறேன்னு நினைக்கிறேன். ஆ நான் நானெல்லாம் புன்னகை மிஸ் பண்ணலை, உங்களை மறந்தாதானே மிஸ் பண்ணுறதுக்கு. அதான் டெய்லி பார்க்குறோம்ல, அப்புறம் எப்படி மிஸ் பண்ணுவேன்? ஆமாங்க, நீங்கள் டெய்லி பார்க்குறீங்க, எனக்கு தெரியும். சரின்னு சொல்லு. என்னால் டெய்லி ரெண்டு வேளை லைவ்ல வர முடியல, அதனால் நான் சொல்கிறேன் எல்லாரையும் மிஸ் பண்ணுறேன். Selva village vlog sister, ஆ Manora போனீங்களாவா? அப்படின்னா என்னதுங்க? மனோரா போனீங்களா? என்னதுங்க? வரேன் வரேன், சாப்பிட வரேன், நீ சாப்பிடு, நான் வரேன். இந்த லைவ் முடிச்சுட்டு வரேன். G K tutorials, you look so young and cute. ஓகேங்க, நன்றிங்க. ஆ சிரித்த முகத்தோட மகிழ்ச்சியாக நாமளும் மகிழ்ச்சியாக இருந்துட்டு மற்றவங்களும் மகிழ்ச்சியாக இருக்கிற மாதிரி நடந்துக்கிட்டோம்னா எல்லாருமே அழகுதாங்க. அழகு நம்ம முகத்தில் இருக்கக்கூடாது, நம்ம மனசில் இருக்கணும். நான் நிறைய பதிவில் இதை சொல்லியிருக்கேன். முகம் வந்து நாட்கள் மாற மாற முகமும் மாறிடும், நம்மளோட தோலும் சுருக்கமாயிடுங்க. ஆனால் மனசு எப்பவுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் முகத்தோட அழகு அழகு கிடையாது, மன மனசோட அழகு தாங்க அழகு. இதை நான் சொன்னால் தத்துவம் பேசுகிறேன்னு சொல்லுவீங்க, ஆனால் இது தத்துவம் இல்லை, இதாங்க உண்மை. தியாகு வாங்க, வணக்கம் தியாகு வாங்க, சூப்பரு, நன்றி, மகிழ்ச்சி. நம்ம வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தியாகு ஏற்கனவே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். விஜய் பாலகுமார், ஏதே கிராமத்து பொண்ணே, கிராமத்து பொண்ணா, ஏது ஏதே கிராமத்து பொண்ணா அப்படிதாங்க சொல்கிறாங்க. நான் என்னங்க பண்ணுறது, அப்படிதான் சொல்கிறாங்க நண்பர்கள் எல்லாம். ஆ பாலகுமார் மனோரமான்னு சொல்ல சொல்லிட்டாங்க. யாருங்க? நானாங்க மனோரமா? ஓகேங்க, எது சொன்னாலும் சந்தோஷங்க. மனோரமானா என்ன உங்களுக்கு அவ்வளோ இதுவாக ரெண்டாயிரம் மூவி பண்ணியிருக்காங்க. அவங்களோட நான் ஆக்டிங் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான ஒரு ஆக்டிங்கு, என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? ஆச்சியை போயிட்டு இப்படி சொல்லாமா? ஆனால் ஆச்சியை என்னோட நீங்கள் ஒப்பிட்டீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நடராஜி அங்கே மாமா காசெல்லாம் காசெல்லாம் மேக்கப்பாக கரிய கரியாக போச்சு, மேக்கப்பில் கரியாக போச்சு. ஆமாம், நடராஜ் தான் பார்த்தாரு. ஆ கரியாக போச்சு, இப்போ தான் நிம்மதியாக இருப்பார். ஆ அதாவது அவங்க டியூட்டி வெளில போயிருக்காங்க, வீட்டுக்கு வந்தோன்னே தேடுவாங்க பாருங்கள். வீட்டுக்கு வந்தாதாங்க லேடிஸோட கஷ்டம் என்னன்னு தெரியும் உங்களுக்குலாம். ஒரு நாள் வெளில போயிட்டா டீ கொண்டு வா, காஃபி கொண்டு வா, சாப்பாடு எங்க, என்ன குழம்பு, என்ன பொரியல், இப்படிலாம் கேட்பீங்கல்ல. அப்போ தான் தெரியும் நாங்கள் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம்ன்ட்டு. ஆ மேக்கப்பில் கரையுதா நடராஜு? வரட்டும் இரு, மனைவி வரட்டும் நடராஜுக்கு. அப்போனா கிராமத்து பொண்ணாக பார்க்கவே கூடாது நடராஜுக்கு, சிட்டிக்குள்ளே தான் பொண்ணு பார்க்கணும். சரின்னு சொல்லு. அதெல்லாம் டெம்ப்ரவரி, இதாங்க நிரந்தரம். ஆமாங்க, சரின்னு சொல்லு. எனக்கு இந்த லைஃப் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது, நம்ம நம்மளோட வாழ்க்கை இங்கே இல்லையே. விஜே பாலகுமார், ஆ அகத்தின் அழகே முகத்தில் தெரியும். Thanks madam. ஆமாங்க, அகத்தின் அழகு தாங்க முகத்தில் தெரியும். சூப்பருங்க, நன்றிங்க. ஆ செல்வா வில்லேஜ், மனோரமா வில்லேஜு போனீங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, நான் வில்லேஜ் மனோரமா வில்லேஜுக்கா? மனோரமா புதுக்கோட்டையாங்க? எனக்கு தெரியாதே. அறந்தாங்கி பக்கத்துலங்க இது. அறந்தாங்கிலேருந்து ஒரு ஒரு ம ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது இங்கே வர, இந்த ஊருக்கு வர. நிஷா அறந்தாங்கி. மனோரமா புதுக்கோட்டையா? எனக்கு தெரியாதுங்க. Don't trust girl, sit anywhere heartless girl. ஓகேங்க, உக்காந்துட்டேங்க உக்காந்துட்டேங்க. நடராஜ், இது கிராமத்து பொண்ணா? ஐயோ, அதாவது நடராஜ் சும்மாவே என்னை கிண்டல் பண்ணுவாங்க. காலில் சலங்கை வேற கட்டி விட்டுறீங்க. நான் என்ன பண்ணுறது? நான் எதுவுமே சொல்ல, நீங்களே சொல்லிட்டு நீங்களே கிண்டல் பண்ணுறீங்க என்ன. விஜய் பாலகுமார், இல்லை இல்லை, அவங்க கிரேட்டு. ஐயோ கடவுளே முருகா, என்னை காப்பாற்று முருகா இவங்க கிட்ட இருந்து. ஆ, அவங்க கிரேட்டாங்க. ஓகேங்க. ஆமாம், உண்மைதாங்க. கண்டிப்பாக அவங்க அளவுக்குலாம் வரவே முடியாதுங்க. அவங்க அளவுக்குலாம் வர முடியாதுங்க. அதாவது இன்னைக்கு காலையில் கூட ஒரு ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். யாரோடையும் யாரையுமே ஒப்பிடக்கூடாது. எல்லாருக்குமே ஒரு தனித்துவம்.